அனைவருக்கும் வணக்கம். ஆபிரகாம் பண்டிதருடைய 166வது பிறந்த நாளில் ஆபிரகாம் பண்டிதரை பற்றி பேசுவதில் பெருமை கொள்கின்றேன். தென்காசி மாவட்டம் சாம்பவர் வடகரையில் முத்துச்சாமி நாடார் அன்னம்மாளுக்கு 2/8/1859 ஆண்டில் பிறந்தவர். இவர் பிறந்த பிறகு தந்தையினுடைய குடும்ப சூழ்நிலையின் காரணமாக முத்துச்சாமி நாடார் அவர்கள் அருகில் இருக்கின்ற சுரண்டைக்கு சென்று அங்கு பங்களாச்சரண்டையில் உள்ள CSI ஆலயத்தில் தோட்ட வேலை செய்து வருகிறார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தன் பிள்ளைகளை மதமாறச் செய்து தன்னுடைய மகனுக்கு ஆபிரகாம் என்று பெயர் சூட்டுகின்றார். ஆபிரகாம் அங்கே படித்து அங்கே வளர்ந்து ஆசிரியராக படித்து அருகில் இருக்கின்ற ஊர்களில் ஆசிரியர் பணி செய்கின்றார். அங்கிருந்து திண்டுக்கலுக்கு பணியிடை மாற்றம் செய்து திண்டுக்கலிலே ஆசிரியர் பணியை தொடர்ந்து செய்து வருகிறார் ஆபிரகாம் பண்டிதர் அவர்கள். திண்டுக்கலிலே இவருக்கு ஆனைமலைப்பட்டி பொன்னம்பலம் என்பவர் அறிமுகமாகிறார். அவரிடத்திலே சித்த மருத்துவ முறைகளை கற்றுக்கொள்கின்றார். வயலின் வித்தகர் ஆனை சடையாண்டி பத்தரிடம் வயலின் கற்றுக்கொள்கின்றார். அதே போல கந்தசாமி பிள்ளை என்பவரிடத்திலே ஜோதிட கலைகளையும் கற்றுக்கொள்கின்றார். இப்படி இவர் கற்ற இந்த மூன்று கலைகளிலும் மிகச்சிறந்த ஒரு வல்லுநராக இவர் திகழ்ந்த அந்த பகுதியிலே பெயர் பெற்று விளங்குகின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆனைமலைப்பட்டி பொன்னம்பலம் அவர்கள் தேனி மாவட்டம் சுருளிமலையிலே வாழ்ந்து வந்த கருணானந்த சுவாமிகள் என்ற ஒரு சித்தரிடத்திலே இவரை அறிமுகம் செய்து வைக்கின்றார். கருணானந்த சுவாமியிடத்திலே தன் சீடனாக தன்னை அர்ப்பணித்து அவருடைய சொல்வதெல்லாம் கேட்டு பல்வேறு சித்த மருத்துவ முறைகளை கற்று தேர்ந்து வருகின்றார் ஆபிரகாம் பண்டிதர் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஆசிரியர் பணியிடை மாற்றமாக இவர் தஞ்சாவூருக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. அந்த காலகட்டத்தில் தஞ்சாவூரிலே ஒரு 100 ஏக்கர் இடத்தை வாங்கி முழுவதுமாக மூலிகை பயிர் செய்து அந்த மூலிகையின் மூலமாக சித்த மருத்துவங்களை தயார் செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து விற்பனை செய்து வருகின்றார். இவர் தயாரித்து விற்பனை செய்த மூலிகை மருந்துகளுக்கும் கருணானந்த சஞ்சீவி மருந்து என்ற பெயரில் தன்னுடைய குருவின் பெயரை அதற்கும் வைத்து அதை விற்பனை செய்து வருகின்றார். இதன் மூலமாக பொன்னும் பொருளும் நிறைவாக அவருக்கு கிடைக்கின்றது. தான் சம்பாதித்த பணத்தை எடுத்துக்கொண்டு சுருளிமலை சென்று கருணானந்த சாமியிடத்திலே கொடுக்கின்றார். தான் சம்பாதித்த பணத்தை கொண்டு நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவரிடத்திலே கேட்கின்றார். கருணானந்த சாமிகள் சொல்லுகின்றார்கள், தமிழனுடைய பாரம்பரியம், தமிழுடைய கலைகள் இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நீ ஆய்வு செய்து ஆராய்ச்சி செய்து தமிழனுடைய கலைகளை மீண்டும் நீ கொண்டு வர வேண்டும் என்று ஆபிரகாம் பண்டிதருக்கு ஆசி வழங்கி அனுப்பி வைக்கிறார்.
கருணானந்த சாமியிடத்திலே ஆசி பெற்ற ஆபிரகாம் பண்டிதர் இசையை பற்றி பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். ராசி 12 ராசிகளை கொண்டு, தான் கற்ற ஜோதிட கலைகளை கொண்டு, இப்படி எல்லா விதமான தான் கற்ற விஷயங்கள் அனைத்தையும் வைத்து இசையை ஆய்வு செய்கின்றார். அந்த காலகட்டத்தில் இசையை ஆய்வு செய்த போது இவருக்கு ஒன்று புலப்படுகின்றது. தமிழனுடைய இசை என்பது 3000 ஆண்டுகளுக்கு முந்தையது. தமிழனுடைய இசையில் இருந்துதான் கர்நாடக இசை பிறந்தது என்பதை இவை ஆணித்தரமாக எடுத்து காட்டுகின்றார். எல்லாரிடத்திலும் சொல்லுகின்றார், தமிழுடைய இசைதான் மூத்த இசை என்று. அதனால் இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இவர் தஞ்சையிலே வாழ்ந்தபோது தஞ்சையிலே ஒரு இசைக்காக ஒரு சபையை உருவாக்கி அந்த சபையின் மூலமாக 7 இசை மாநாடுகளை இவர் நடத்துகின்றார். அந்த 7 இசை மாநாட்டிலும் பல்வேறு விதமான இசை வித்தகர்கள் அந்த மாநாட்டிலே கலந்து கொள்கின்றார்கள். அங்கேயும் சொல்லுகின்றார், தமிழனுடைய இசைதான் மூத்த இசை என்று அங்கேயும் நிரூபித்து காட்டுகின்றார். அது மட்டுமல்ல, தமிழனுடைய இசையை பல வெளிநாடுகளுக்கும் சென்று அங்கேயும் தன்னுடைய பிள்ளைகளை வைத்து பாடச் செய்கின்றார். அங்கேயும் அவர்கள் பரிசுகளும் பதக்கங்களும் பெறுகின்றார்கள். தமிழுடைய இசையை கண்டுபிடித்த ஆபிரகாம் பண்டிதர் ஒரு ஆராய்ச்சி நூலாக 1346 பக்கங்களுக்கு ஒரு இசை ஆராய்ச்சி நூலை வெளியிடுகின்றார். அந்த இசை ஆராய்ச்சி நூலுக்கும் கருணானந்த சாமிகளின் திரட்டு என்ற பெயரில் அந்த தன்னுடைய குருநாதருடைய பெயரையே அந்த இசை நூலுக்கும் அவர் பெயர் சூட்டி அதையும் வெளியிடுகின்றார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வெளிநாடுகளில் இருந்து தன்னுடைய விவசாயத்திற்கு தேவையான, அதாவது நீர் இறைப்பதற்கான என்ஜின்களை எல்லாம் இறக்குமதி செய்து அதன் மூலமாக காற்றாலை நிறுவி காற்றாலை மூலமாக மின் உற்பத்தியும் செய்கின்றார்கள். அது மட்டுமல்ல, வேளாண்மை துறையில் பல்வேறு விதமான ஒட்டு ரக காய்கறிகளை எல்லாம் அவர் கண்டுபிடிக்காரு. நம்ம இன்னைக்கு பொங்கலுக்கு வைத்து வழிபடுகின்ற செங்கரும்பை கண்டுபிடித்தவர் ஆபிரகாம் பண்டிதர் தான். நாம் மாங்காய், அதாவது இன்னைக்கு சொன்னால் கிளிமூக்கு மாங்காய் என்று சொல்லுவோம், அந்த கிளிமூக்கு மாங்காவை கண்டுபிடித்தவர் ஆபிரகாம் பண்டிதர் தான். அதே மாதிரி கலர் கத்தரிக்காய், இப்படி போன்ற நிறைய காய்கறி ஒட்டு ரகங்களை கண்டுபிடித்தவர் ஆபிரகாம் பண்டிதர். இதற்காக அன்றைய ஆங்கிலேய அரசு இவருக்கு 6 தங்கப் பதக்கமும் 37 வெள்ளி பதக்கமும் 7 பித்தளை பதக்கங்களையும் வழங்கி கௌரவித்திருக்கின்றது. அதே போல சித்த மருத்துவத்தில் இவர் மிகச்சிறந்த மனிதராக விளங்கிய காரணத்தினால் அன்றைய ஆங்கிலேய அரசு, அன்றைய ஆளுநர் ஆர்திடர் லாலி என்பவர் இவருக்கு ராவ் சாஹிப் பட்டம் கொடுத்து மகிழ்ந்திருக்கின்றார்கள். இப்படி எண்ணற்ற சாதனைகளை செய்தவர் ஆபிரகாம் பண்டிதர். சாம்பவர் வடகரையில் இந்து நாடாராக பிறந்து கிறிஸ்தவராக வளர்ந்து மீண்டும் கருணானந்த சாமியிடத்திலே தன்னை ஒரு சீடனாக அர்ப்பணித்து வளர்ந்து நாட்டிற்கும் பிறந்த சமுதாயத்திற்கும் பெருமை சேர்த்த ஆபிரகாம் பண்டிதருடைய 166வது பிறந்த நாளில் அவரை பற்றி பேசுவதில் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.